வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு bangladesh பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். india பாகிஸ்தான் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிலேருந்து தொடர்ந்து நம்ம அந்த இந்த வார் ரிப்போர்ட்டையும் கவர் பண்ணிட்டு இருக்கும்போது bangladesh சில முக்கியமான இடங்கள்ல மிஸ் ஆகுது. bangladeshலேருந்து எந்த ரியாக்ஷனுமே வரல அப்படின்றது தான் பெரும்பாலான ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. முந்தநேற்று பார்த்தீங்கன்னா bangladeshோடைய ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி major general A L M Fazlur Rahman. A L M Fazlur Rahman நம்மளுடைய இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் யூனிஸ்க்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத் இவங்க போன்ற அமைப்புகளுக்கும் ரொம்ப நெருக்க நெருங்கக்கூடிய நெரு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஏன் இதை சொல்றேன்னா, பவர் சென்டரில் இருக்கக்கூடிய நபர். இப்போ யாரோ ஒரு அதிகாரி, முன்னாள் அதிகாரி ஏதோ பேசிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணலாம். பவர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் ரேங்க் முன்னாள் இராணுவ அதிகாரி பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோசியல் மீடியா பதிவு அவர் போட்டிருக்காப்புல ஃபேஸ்புக்கில் பெங்காலியில். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானை india தாக்குனா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி bangladesh இந்தியாவுடைய அந்த செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ், வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஏழு மாநிலங்களையும் கைப்பற்றணும், இது ஒரு கவுண்டராக நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ இதை நீங்க எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பாகிஸ்தானை india தாக்குச்சுன்னா bangladesh போய் படையெடுத்து அந்த ஏழு மாநிலங்களை, நான் வடகிழக்கு மாநிலங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு என்னன்னா, இதை பத்தி சைனா கிட்ட நம்ம கொஞ்சம் சீரியஸான டிஸ்கஷன் பண்ணணும், பண்ணிட்டு சீன இராணுவமும் bangladesh இராணுவமும் சேர்ந்து இதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வகுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கூட இன்னொரு பார்ட்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனா. இப்போ இந்த மேஜர் ஜெனரல் ரஹ்மான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது அந்த போராட்ட காலகட்டங்களில் ஒரு இருபத்தாறு முப்பது மாணவர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த கமிஷனுக்கு தலைவராக வந்து இவரை போட்டாங்க. ஜென்ரலாக ஒரு சீனியர் ஜட்ஜை தான் போடுவாங்க, ஏன்னா நீதிபதிகளுக்கு தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல இவங்களோட லாயல் ஆளு அப்படின்றதுக்காக ஜெனரல் ஏஎல்எம் ஃபஸ்லூர் ரஹ்மான இந்த கமிஷனுக்கு தலைவராக போட்டாங்க. அதன் பிறகுதான் அவாமி லீகோடைய பல தலைவர்கள், அவங்களோட கேடர்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாமே எந்த என்கொயரி கமிஷன் இதுவே இல்லாமல், லா ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இயற்கை நீதிக்கு உண்டான எந்த ஒரு பிரின்சிபல்ஸையும் கடைபிடிக்காம சிறையில் போடப்பட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உடனடியாக அவங்களுடைய டாக்கா ட்ரிபியூன் நியூஸ் பேப்பர்ல வருது, இது அரசோடைய கருத்து கிடையாது, இந்த இடத்துல இது பர்சனல் வியூ, அவரோட தனிப்பட்ட கருத்து, இந்த இடத்துல நாங்கள் எங்கேயுமே இது இந்த கருத்துக்கு நாங்கள் உடன்படலை. Bangladesh remains firmly committed to the principles of sovereignty, territorial integrity, mutual respect and the peaceful coexistence of all nations அப்படின்னு சொல்லி அவங்க அமைச்சர் வந்து கொடுக்குறாரு.
இப்போ இந்த ரிமார்க் நம்ம தனியாக பார்க்க முடியாது. யூனிஸ் சைனா போயிருந்த போது வடகிழக்கு எல்லாமே மாநிலங்கள் எல்லாமே லேண்ட் லாக்டா இருக்கு. எப்பயுமே நீங்க நாட்டை பத்தி இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்றதுக்கே இந்தியாட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும். இன்னொரு நாட்டை இப்போ இந்திய இலங்கையில ஒரு பகுதி இருக்கு, நம்ம போய் இந்த இதுக்கும் நம்ம ஒரு பாலம் போட்டு முடிச்சிடலாம்னு சொல்ல முடியாது. இலங்கை அரசு மூலியமா தான் போய் ஆகணும். இப்போ அந்த கமெண்ட்டுக்கு இந்தியா என்ன மாதிரியான பதில் நடவடிக்கைகள் கொடுத்தது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ யூனிஸுக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய ஜெனரல் ரஹ்மான், ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி, அந்த இண்டிபெண்டன்ட் கமிஷனோட தலைவராக இருக்கக்கூடியவன், பவர் சென்டர்ல மிக முக்கியமான ஆளாக இருக்கக்கூடியவர், இவர் இப்படி ஒரு இதை சொல்றாரு அப்படின்ற போது இதை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்தியா போய் பாகிஸ்தானை தாக்குனா இவங்க சீன இராணுவத்திட்ட பேசி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வந்து கூட்டா வந்து வடகிழக்கு மாநிலங்கள் ஏழையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு இதுக்கு சோசியல் மீடியாவில் வழக்கம் போல இந்தியர்கள் செருப்படி கொடுத்து பதில் கொடுத்துருந்தாங்க. பட் இங்க லார்ஜர் மெசேஜ் என்ன அப்படின்னா, இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா தற்பொழுது வாய்ப்பு கிடையாது. bangladesh ராணுவம் இந்திய ராணுவத்தை எதிர்த்து படை திரண்டிலாம் வந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இந்தியாவுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றதும் நல்லா தெரியும். பாகிஸ்தானுக்கு சிந்துன்ற ஒரு நதி இருந்தா, ஜீலம்னு இன்னொரு நதி இருந்தா, இங்க எத்தனை நதிகள் போகுது, தண்ணீர் இல்லாம என்ன ஆகும் bangladeshன்றதையும் அவங்க கண்கூடா பார்த்துட்டாங்க. பிஎஸ்எஃப் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு அந்த பகுதிகளில் அதுவும் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இவ்வளவும் தெரிஞ்சிருந்து இந்த ஒரு இதை பண்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டென்ஷன். ஒரு வேளை ஒரு காலத்தில் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்ற போது ஸ்ட்ராட்டஜிக் பெர்ஸ்பெக்டிவ்ல bangladesh ஐ இந்த பாதையில கொண்டு போகலாம், இன்னொரு பாகிஸ்தானா மாத்தி சீனாவுடைய ஒரு அடிவருடியா ஒரு அடிமையா போய் சீன இராணுவத்தை உள்ளக்குள்ள எடுத்துட்டு வந்து இந்த இடத்த நம்ம ஒரு த்ரெட்ல இந்தியாவோட இராணுவத்தை இங்க கட்டி போடணும். பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இதே கமிட்மெண்ட்டை தான் சீனாவுக்கு கொடுத்து காலிஸ்தான் தீவிரவாதம், காஷ்மீர் தீவிரவாதம் மற்றும் வடகிழக்குல இன்சர்ஜென்சி, இது மூணுத்தையும் வச்சு இந்தியாவை வளர விடாம பார்த்துக்கணும், இந்திய இராணுவத்தை சீனாவுக்கு எதிராக கிட்ட வராமல் பார்த்துக்கணும் அப்படின்றது தான். இப்போ இந்தியாவுடைய பவர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கடந்த பத்து வருடங்கள்ல வடகிழக்குல போடப்பட்ட ரோடு, குறிப்பா கல்வான்ல எதிர்த்து நின்ன விதம், அதன் பிறகு இந்தியாவுடைய அசையாத ஒரு ஸ்டாண்ட்ஸு, ஒரு அக்ரெசிவான போஸ்டரிங், ரஃபேலை கொண்டு போய் நிறுத்தினதா இருக்கட்டும், இல்லை பிரம்மோஸை கொண்டு போய் நிறுத்தினதா இருக்கட்டும், இரண்டு நாட்டு பீரங்கிகளும் சில சென்டிமீட்டர் இடைவெளியில இருந்ததா இருக்கட்டும். இப்போ சைனாக்கு இந்த மெசேஜ் வந்து கிளியரா தெரியுது. இதை பயன்படுத்தி இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போ வகுக்கிறாங்க. இப்போ ஒன்று அந்த அந்த இன்டென்ஷன் இருக்கு, நிச்சயமா இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. எல்லாமே இன்டென்ஷன்ல தான் ஸ்டார்ட் ஆகும். அதன் பிறகு அதுக்கு உண்டு ஒரு வடிவமைப்பு திட்டம் வந்து வகுக்கப்படும். ஸோ சீனா bangladesh கூட்டணி இந்தியாவுக்கு எதிராக அப்படின்றது இது நாள் வரைக்கும் செக்யூரிட்டி ஆர்கிடெக்சர்ல எங்கேயுமே வராது. இப்போ வரக்கூடிய சூழ்நிலை காலகட்டங்களில் இந்த சூழ்நிலையும் india ஃபேக்டர் பண்ண வேண்டிய கட்டாயம் நிச்சயமா இருக்கு. இது இப்போவும் சொல்றேன், இப்போ இவங்க பேசுனது இன்னைக்காக கிடையாது, அது இன்டென்ஷன் மட்டும்தான். இன்னைக்கு அந்த தகுதியோ இல்லை அந்த பல பலமோ bangladesh க்கு நிச்சயமா கிடையாது. பட் ஃபியூச்சர்ல இன் சீனாவோ bangladesh ஓட கூட்டணி எப்படி அப்படின்றத பொறுத்து சில நகர்வுகளை india பண்ணி ஆக வேண்டியது இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்போ அந்த நான்கு எல்லை மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், திரிபுரா, அஸ்ஸாம் மற்றும் மேகாலயா, இந்த மாநிலங்களுடைய பார்டர் செக்யூரிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்மினண்ட்டாக வருது. நீங்கள் நல்லா கவனிங்க, இந்தியாவுடைய பெஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மாதிரியான கா ஒரு ஒரு கடினமான சூழ்நிலை தான் இந்தியாவுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்பயுமே வரும். மிச்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா india பெரிய லெவலில் இது இருக்காது. அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு தான் நம்ம வந்து இண்டோ டிபெட்டியன் பார்டர் போலீஸை கொண்டு வரோம். ஐடிபிபின்ற ஒரு புது படையை உருவாக்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்எஸ்பி அப்படின்ற ஒரு படைப்பிரிவை உருவாக்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு புது படைப்பிரிவு, இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இது எல்லாமே அறுபத்தி ரெண்டு யுத்தத்தில் கற்றுக்கிட்ட பாடத்துக்கு பிறகு. அறுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப், அதுக்கு முன்னாடி எல்லையோர காவல் அப்படின்றது அந்த மாநிலங்களோட காவல்துறையிட்ட இருந்துச்சு. இல்லை இல்லை இது வேலைக்கு ஆகுது, இதுக்கு ஒரு தனியாக ஒரு படைப்பிரிவு வேணும்னு சொல்லி பிஎஸ்எஃப் உருவாக்கப்பட்டது. பொற்கோவில் தாக்குதலுக்கு பிறகு என்எஸ்ஜியை கொண்டு வரோம். இந்திரா காந்தி அவர்களுடைய அந்த படுகொலைக்கு பிறகுதான் நம்ம வந்து ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு சொல்ற பிரதமர் முக்கியமான அதிகார அரசியல் அரசியல் தலைவர்களுக்கு எஸ்பிஜி சொல்லக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷனை வந்து நம்ம கொண்டு வரோம். அதன் பிறகு மும்பை தாக்குதல் நடக்குது. மும்பை தாக்குதலுக்கு பிறகுதான் என்ஐஏ வருது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொலை கேஸ்ல ஆரம்பிச்சு ஃபினான்ஷியல் அஃபென்சஸ் வரைக்கும் சிபிஐ தான் எல்லா இடத்துலையும் போவாங்க. சிபிஐவால பண்ண முடியாது, தீவிரவாதத்துக்கு ஒரு தனி விசாரணை அமைப்பு வேணும்னு சொல்லிட்டு அந்த காலகட்டங்களில் என்ஐஏ உருவாக்கப்பட்டுச்சு. திரு சிதம்பரம் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கிடெக்ட். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாக்குதலுக்கு பிறகு கோஸ்டல் ஜோன் என்னென்ன மாதிரியான ஆபத்தில் இருக்குன்னு ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க. அதுபடி ஒரு ஒரு காவல்துறையும் இன்னொரு காவல்துறை கிட்ட பேசிக்கிறது கிடையாது. மத்திய அரசு மாநில அரசு நிறைய கேப் இருக்கு செக்யூரிட்டி ஏஜென்சிஸ்ல மத்தியன்னு சொல்லிட்டு நேஷனல் இன்டெலிஜென்ஸ் கிரிட்டை வந்து கொண்டு வந்தாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இதுலன்ட்டு. அப்புறம் அது கொஞ்ச நாள் தூங்குச்சு, பிறகு இப்போ ரொம்ப ஆக்டிவா இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பாகிஸ்தான்ல நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது தான் இந்தந்த நாடுகள் என்னென்ன மாதிரியான பிளானிங் வச்சிருக்காங்கன்றது ஓப்பனாக வந்துருச்சு. இப்போ பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு. நிச்சயமா இந்த மாதிரியான வார் கேமிங் பண்ணுவாங்க, ராணுவம் பண்ணுவாங்க. ஆனா இப்போ அது ஒரு பாலிசியா கொண்டு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ bangladesh பாகிஸ்தானுக்கு எப்படி ஒரு மெசேஜ் india கொடுத்துச்சோ, இண்டஸ் வாட்டர் சிந்து நதியை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி உங்க வாழ்வாதாரம் தண்ணி இல்லாம தாகத்துல சாவீங்க அப்படின்ற மெசேஜை bangladeshல இப்ப யூனுஸ் இருக்காரு, நாளைக்கு ஷேக் ஹசீனா இருக்காங்க, நாளைக்கு கலிதாசியா வரவங்க யார் வேணா வந்துட்டு போட்டோம், அது வேற விஷயம். அதான் அந்த நாட்டுடைய அரசியல், அதுக்குள்ள நான் போவே இல்லை.
bangladesh ஓடு ஒரு மிகவும் நட்பு நாடு அப்படின்ற அந்த பார்வை இப்போ கொஞ்சம் மாற்றி, எப்படி நாலு மூணு நான்கு வருடம் முன்னாடி இலங்கை கூட ஒரு ரீகலிப்ரேஷன்ல போனோமோ அதே மாதிரியான ரீகாலிப்ரேஷன் இப்போ bangladesh கூட பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பார்டர் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பங்களாதேஷிகள், ரோஹிங்கியாக்கள், இவங்க உடனடியாக வெளியேற்றப்படணும். தப்பி தவறி நீங்க கனவுல கூட சீனாவோட சேர்ந்து நீங்க வடகிழக்கெல்லாம் பிடிச்சிடலாம், இல்லை இதே மாதிரியான இன்சர்ஜென்சி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு பதிலடி என்ன அப்படின்றது bangladeshக்கு உட்கார்ந்து புரிய வைக்கணும். தேவைப்பட்டால் ஒரு சின்ன டீசரும் bangladeshக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. சிட்டகாங் போர்ட்டை எப்படி பிளாக் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு சில நேவல் ட்ரில்ஸ் india பட்ட பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த அப்ரோச்ல போனாதான் நாம இன்னொரு பாகிஸ்தான் நம்மளுடைய கிழக்கு பக்கம் உருவாகாம பார்த்துக்க முடியும். ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸ்ல அவ்வளோ சினரியோஸ் பில்ட் ஆயிருக்கு. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த ஜெனரல் ரஹ்மான் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அராக்கன் ஆர்மிக்கு முழு ஆயுத உதவி, ஆயுதம், வெடிமருந்து, உணவு மற்றும் எல்லா விதமான உதவிகளையும் செய்யறதுக்கு பத்தாயிரம் பேர் கொண்ட படையை இப்போ bangladesh ராணுவம் கொண்டு போய் அவங்க எல்லையில வச்சிருக்காங்க. இதோடைய முழு ஸ்பான்சர் நம்மளுடைய பிக் டாடியா இருக்கக்கூடிய அமெரிக்கா தான். அராக்கன் ஆர்மி யாருக்கு எதிராக சண்டை போட போகுது? ரக்கைன் ஸ்டேட்டை விடுவிக்கிறதுக்கு, குறிப்பா சித்துவை போட்டை விடுவிக்கிறதுக்கு மியான்மார் ஜுண்டா ராணுவத்தை எதிர்த்து. மியான்மார் ஜுண்டா ராணுவத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு யாரு? யாரோட கைக்கூலி? அவங்க சீனாவோட கைக்கூலி. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே டெம்பரரி தான். இது வந்து அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தெல்லாம் அப்படியே ஒன்றும் கிழிச்சிட முடியாது. ஏன் சொல்ல வரேன்னா, ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்தியாவை சுற்றி அவ்வளோ வேகமாக ஒரு மூணு வருடமா சொல்லிட்டு இருந்தா எப்போ இந்த இரண்டு யுத்தங்கள் நிற்குதோ மொத்த ஜியோ பாலிட்டிக்ஸ் உலகத்தோடைய மொத்த அரசியலும் இங்கே தான் நடக்கும்னு சொல்லிட்டு அதற்கான இன்னொரு எக்ஸாம்பிள் தான் அது. உங்க கமெண்ட்ஸ்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.